படை வீரர்களுக்கு நன்றி செலுத்த முடியாதவர் ஜனாதிபதி பதவிக்கு பொருத்தமற்றவர். நாட்டில் சிறுவர்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள பாதாள உலகப்படை. அற்ப அரசியலுக்காக இனவாதம் பேசும் அரசியல் வியாபாரிகளுக்கு காலம் சிறந்த பாடத்தை கற்பிக்கும் சந்திரசேகர். தமிழீழ விடுதலை புலிகள் பயங்கரவாத அமைப்பிடமிருந்து தாயகத்தை விடுவித்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்றோம். சஜித் பிரேமதாச. முள்ளிவாய்க்கால் ஒரு புண்ணிய பூமி, சிங்கள இளைஞரின் உருக்கமான பதிவு. தலைவரின் மகன் பாலச்சந்திரன் இன்றும் வாழ்கின்றான், ஜக்மோகன் சிங் உருக்கம். ஈழத் தமிழர்களுக்கு கனேடிய பிரதமர் வழங்கிய உறுதிமொழி. ஜெனீவா தாளத்துக்கு ஆடும் அனுர அரசு போட்டு தாக்குகின்றார் விமல் வீரவன்ச. வடக்கில் அனுர அரசை புறக்கணித்த தமிழ் மக்கள் காரணத்தை வெளியிட்ட நாமல்.
தொடர்பான விரிவான செய்திகள். அரசாங்கம் படை வீரர்களை மறந்துவிட்டதாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில குற்றம் சுமத்தியுள்ளார்.
படை வீரர்களுக்கான நினைவஞ்சலி நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டு மக்கள் இன்று சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சு காற்றும் படை வீரர்களிடமிருந்து இரவல் வாங்கப்பட்டது என்பதை நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்திருக்கின்றார். இன்றைய தினம் நடைபெறவுள்ள படைவீரர் நினைவு நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பங்கேற்க திட்டமிட்டிருக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் சமூக ஊடகங்களில் பிரயோகிக்கப்பட்ட அழுத்தங்கள் காரணமாக ஜனாதிபதி இன்று நிகழ்வில் பங்கேற்பதாக தெரிவித்துள்ளார். எனினும் நீர்வரப்பு நோயினால் பாதிக்கப்பட்ட நாயொன்றை இழுத்து வருவது போன்றே ஜனாதிபதி மக்களினால் நிகழ்வுக்கு அழைத்து வரப்படுவதாக தெரிவித்திருக்கின்றார். படையினருக்கு எதிராக ஆயுதமேந்திய ஓர் போராட்டக் குழுவின் தலைவரே இன்று நாட்டின் ஜனாதிபதியாக கடமையாற்றி வருகின்றார் என உதய கம்மன்பில சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே ஜனாதிபதி அனுரவிற்கு படை வீரர்களை நினைவு கூர்வது சிரமமானதாக இருக்கக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளார். இறுதி போர் இடம்பெற்ற காலத்தில் அப்போதைய அரசாங்கத்துக்கு எதிராக சதி செய்தவரே இந்த ஜனாதிபதி என்றும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அப்போதைய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தை தோற்கடிப்பதற்கு அனுர தரப்பினர் சூழ்ச்சி செய்தனர் எனவும் வேலை நிறுத்த போராட்டங்களை முன்னெடுத்தனர் எனவும் சுட்டிக்காட்டினார். படை வீரர்களுக்கு நன்றி செலுத்த முடியாத ஒருவர் நாட்டின் ஜனாதிபதியாக இருக்க தகுதியற்றவர் என்றும் உதய கம்மன்பில மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் சிறுவர்களை கொண்டு பாதாள உலக படை ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையில் சிறுவர்களை கொண்டு பாதாள உலக படையொன்று உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பின் பிரதான போதைப்பொருள் வர்த்தகர்களில் ஒருவராகவும் பாதாள உலக குழு செயற்பாட்டாளராகவும் கருதப்படும் பழனி ரெமோஷன் என்பவரினால் இவ்வாறு பாதாள உலகப்படை உருவாக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. பதினெட்டு வயதிற்கு குறைந்த இளையவர்கள் இந்த படையணியில் இணைக்கப்பட்டுள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. கடந்த பதினாறாம் திகதி கொட்டாஞ்சேனை சுமித்திர ராமா வீதியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூடு சம்பவத்தில் நாற்பத்தி இரண்டான நபர் ஒருவரும் அவரது எழுபது வயதான பெரியம்மாவும் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவ்வாறு துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகிய நபர் புகுடு கண்ணா என்ற பாதாள உலக குழு தலைவரின் சகாக்களில் ஒருவர் என போலீஸ் விசாரணைகளில் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் ஓராண்டுக்கு முன்னதாக இந்துப்பட்டி பகுதியில் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற சந்தேக நபர் என்பதுடன் துப்பாக்கி சூடு நடத்தியவருக்கு இருப்பிட வசதிகளை செய்து கொடுத்தவர் எனவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நபர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூடு குறித்து கொட்டாஞ்சேனை போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் போது துப்பாக்கி சூடு நடத்திய மற்றும் அதற்கு உதவிய இருவரும் பதினேழு மற்றும் பதினெட்டு வயதுடைய சிறுவர்கள் என தெரிய வந்துள்ளது. இந்த இருவரும் சட்டத்தரணிகள் ஊடாக கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகியிருந்தனர். இந்த இரண்டு சந்தேக நபர்களும் கொழும்பு பதிமூன்று பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விசாரணைகளின் போது பதினேழு வயதான சிறுவன் தாம் பழனி ரிமோஷன் குழுவை சேர்ந்தவர் எனவும் அவரது வழிகாட்டலில் இந்த துப்பாக்கி சூடு நடத்தியதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். பாதாள உலக வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு தான் இந்த தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிவித்திருக்கின்றார். பழனி ரெமோஷன் என்ற நபர் சிறுவர்களை குற்ற செயல்களில் பயன்படுத்துவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் கைதான மற்ற பதினெட்டு வயதான சிறுவன் இளைஞன் துப்பாக்கி சூடு நடத்தியவரையும் ஏனைய தரப்புகளையும் இணைப்பினை ஏற்படுத்தியவர் என தெரிய வந்துள்ளது.
போர் முடிந்த பிறகும் இலங்கை தனது கடந்த காலத்தை ஏற்றுக்கொள்ள இன்னும் போராடி வருவதாக உலகத் தமிழர் பேரவை தெரிவித்துள்ளது.
இலங்கையில் உள்நாட்டு போர் முடிவடைந்த பதினாறாவது ஆண்டு நிறைவை நினைவு கூறும் வகையில் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களுடன் தாம் இணைந்து கொள்வதாக உலக தமிழர் பேரவை தெரிவித்துள்ளது. போரின் இறுதிக்கட்டம் வரலாற்றில் மிகவும் கொடூரமான ஒன்றாகும். இறுதி மாதங்களில் மட்டும் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட தமிழ் பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது இலங்கையில் சமத்துவம் மற்றும் நீதிக்கான எழுபது ஆண்டு கால அரசியல் போராட்டத்தில் தமிழ் சமூகம் எதிர்கொண்ட மொத்த இறப்புகள், அழிவு மற்றும் இடம்பெயர்வுகளில் ஒரு பகுதி மட்டுமே என்றும் பேரவை குறிப்பிட்டுள்ளது.
இலங்கை அரசால் பல்லாயிரக்கணக்கான தமிழ் பொதுமக்கள் கொல்லப்பட்டனர் அல்லது காணாமலாக்கப்பட்டனர். இலங்கையில் மரணம் மற்றும் அழிவு தமிழ் சமூகத்துக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படவில்லை என்பதை உலக தமிழர் பேரவை உணர்ந்துள்ளது. எனவே வன்முறை இன மோதலால் பெரிதும் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் தாம் அஞ்சலி செலுத்துவதாக பேரவை குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் போர் முடிந்து பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகும் போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குவதிலும் ஆயுத மோதலுக்கு வழிவகுத்த மூல காரணங்களை நிவர்த்தி செய்வதிலும் இலங்கை தனது கடந்த காலத்தை சமாளிக்க இன்னும் போராடி வருவது துயரமானது என்றும் பேரவை தெரிவித்திருக்கின்றது. போருக்கு பின்னர் முதல் ஐந்து ஆண்டுகளாக வெற்றி பெற்ற அரசாங்கம் அதிகாரத்தை சர்வாதிகாரமாக ஒருங்கிணைப்பதை நாடியது. இது தமிழ் சமூகத்தை மேலும் பலவீனப்படுத்தியது. தமிழர்களின் அதிர்ச்சி அல்லது மனித உரிமைகளை பொருட்படுத்தவில்லை. அத்துடன் தமிழ் சமூகத்தின் அடிப்படை குறைகளையும் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட அரசியலமைப்பு சீர்திருத்தத்தையும் நிவர்த்தி செய்வதில் அந்த அரசாங்கம் தோல்வியடைந்தது. இலங்கை இப்போது ஒரு புதிய அரசியல் கட்டத்தில் இருப்பதாக தெரிகின்றது. பொருளாதார அரசியல் நெருக்கடியின் போது முற்போக்கான அறகலைய இயக்கத்தின் பின்னணியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கீழ் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது அமைக்கப்பட்டது. இது ஒரு திருப்பு முறையை ஏற்படுத்தக்கூடும் என்ற நம்பிக்கையை தமிழ் மக்களுக்கு அளித்தது. ஆனால் ஆறு மாதங்களுக்கு பின்னர் அந்த நம்பிக்கை குறைந்து வருகின்றது. மேலும் ஏமாற்ற உணர்வும் ஏற்பட்டு வருகின்றது. நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளை விடுவிப்பதா அல்லது தனியார் நிலங்களை விடுவிப்பதா அல்லது பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வதா அல்லது சிறுபான்மை சமூகங்களுக்கு சொந்தமான தனியார் நிலங்களை பேரினவாத பெரும்பான்மை சக்திகள் சட்டவிரோதமாக அபகரிக்கும் போது தலையிடுவதா போன்ற விடயங்களில் எந்த முன்னேற்றமும் காணப்படவில்லை. நிலைமாறு கால நீதியை பொறுத்தவரை எந்த முன்னேற்றமும் இல்லை. கட்டாயமாக காணாமல் போனதால் பாதிக்கப்பட்ட எந்த குடும்பமும் நீதியை பெறவில்லை. குற்றவியல் குற்றத்தை வலியுறுத்துவதில் எந்த முன்னேற்றமும் காண கிடைக்கவில்லை. எனவே அனுரகுமாரவின் இந்த அரசாங்கமும் தங்களின் பிரச்சினைகளில் முன்னைய அரசாங்கங்களில் இருந்து வேறுபட்டதாக இருக்கப் போவதில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அற்ப அரசியலுக்காக இனவாதம் பேசி தேசிய மக்கள் சக்தியையும் தமிழ் பேசும் மக்களையும் பிரிக்க முற்படும் அரசியல் வியாபாரிகளுக்கு காலம் சிறந்த பாடத்தை கற்பிக்கும் என்று கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எப்படியான அரசியல் சூழ்ச்சிகள் வகுக்கப்பட்டாலும் மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கும் தேசிய மக்கள் சக்தியை கைவிட்டு செல்வதற்கு தமிழ் பேசும் மக்கள் தயாரில்லை. உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு பின்னடைவு ஏற்பட்டுவிட்டதாக அரசியல் களத்தில் எதிரடிகள் ஒப்பாரி வைக்கின்றன.
உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவை பொது தேர்தல் முடிவுடன் முடிச்சு போடுகின்றன. கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுடன் ஒப்பிட்டு பார்த்தால் நிலைமை புரியும். அதே போல தேசிய மக்கள் சக்தி இருநூற்று அறுபத்தி ஆறு சபைகளை கைப்பற்றியுள்ளது. வடக்கிலும் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் தெரிவாகியுள்ளனர். எனவே பின்னடைவு வீழ்ச்சி என கூறப்படுவதெல்லாம் அப்பட்டமான பொய். மக்கள் ஆதரவு எமக்கு என்றும் உள்ளது. ஏனெனில் நாம் மக்கள் அரசியலை முன்னெடுப்பவர்கள். உண்மையான நல்லிணக்கம் மூலம் தமிழ் மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த அரசாங்கம் முழு வீச்சுடன் செயற்படுகின்றது. அதற்கு மக்களும் துணை நிற்கின்றனர். எனினும் இனவாதம் பேசி மக்களை பிரித்தாளும் அரசியலை சிலர் முன்னெடுக்க முற்படுகின்றனர். அப்படியானவர்களுக்கு காலம் நிச்சயமாக பதில் சொல்லும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
தாய் நாட்டுக்காக தமது உயிரை தியாகம் செய்த அங்கவீனமுற்ற சகல பாதுகாப்பு படை வீரர்களுக்கும் அஞ்சலி செலுத்துவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
பதினாறாவது தேசிய போர் வீரர் நினைவு நாளை முன்னிட்டு வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே அவர் இவ்வாறாக தெரிவித்திருக்கின்றார். முப்பது ஆண்டு கால கொடூரமான போரை முடிவுக்கு கொண்டு வந்து வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு மற்றும் மத்திய மலைநாட்டை ஒரே கொடியின் கீழ் ஒன்றிணைத்த தமது தாயகத்தையும் மக்களையும் கொடூரமான புலி பயங்கரவாத அமைப்பில் இருந்து விடுவித்து இன்றுடன் பதினாறு ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இந்த நோக்கத்துக்காக தங்கள் கண்கள், காதுகள், சதை, ரத்தம், வியர்வை மற்றும் தங்கள் உயிரை கூட தியாகம் செய்த அனைவருக்கும் இராணுவம், விமானப்படை, கடற்படை, போலீஸ் மற்றும் சிவில் பாதுகாப்பு படைகளின் மாவீரர்கள் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் உட்பட அனைவருக்கும் நாம் அஞ்சலி செலுத்த வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்த பேரவலத்தின் பதினாறு ஆண்டுகள் நிறைவை முன்னிட்டு பிரித்தானிய பாராளுமன்ற சுற்றுவட்ட பகுதியில் பல்லாயிரக்கணக்கான பிரித்தானிய வாழ் தமிழ் மக்களினால் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் நிறைவுற்ற இறுதி யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட தமிழின அழிப்பையும் யுத்த குற்றங்களையும் துன்புறுத்தல்களையும் கண்டித்தோம் சர்வதேச விசாரணையை கோரியும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. அத்துடன் ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்கமைத்த அமைப்பினால் ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் பிரித்தானிய பிரதமர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டது.
தெற்கில் உள்ள சிங்கள மக்கள் வடக்கிற்கு செல்ல மே பதினெட்டாம் தேதியே சிறந்த நாள் என முள்ளிவாய்க்கால் மண்ணிலிருந்து சிங்கள இளைஞர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
முள்ளிவாய்க்காலில் நேற்று இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்ற பின்னர் முகநூலில் பதிவொன்றை வெளியிட்டு அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: நாங்கள் இன்று முள்ளிவாய்க்கால் மண்ணில் இருக்கின்றோம். இது ஒரு புண்ணிய பூமி. உயிரிழந்தோரை நினைவு கூர்ந்து அவர்களது உறவினர்கள் சுடரேற்றி வழிபடுகின்றனர். ஆனால் கடந்த பதினாறு வருடங்களுக்கு முன்னர் இந்த புண்ணிய பூமியில் இடம்பெற்ற இறுதிப் போரின் போது ஐக்கிய நாடுகள் சபையின் தகவலுக்கு அமைய எழுபதாயிரம் பேர் வரை கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. உத்தியோகபூர்வ தகவல்களுக்கு அமைய ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் வெறும் அப்பாவி குடிமக்களே கொல்லப்பட்டனர் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். உயிரிழந்தவர்களுக்கு இதுவரை நீதி கிடைக்காத மக்கள் இங்கு தொடர்ந்து வருகை தந்து அவர்களை நினைவு கூறுகின்றனர். இந்நிலையில் தெற்கில் உள்ளோர் வடக்கிற்கு செல்ல மே பதினெட்டாம் தேதியே சிறந்த நாடு என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் முதல் தடவையாக விசாரணை குழுவின் முன் முன்னிலையாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தேசபந்து தென்னக்கோனினால் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் துர்நடத்தை மற்றும் பதவி தத்துவங்களை பாரதூரமான வகையில் துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பில் விசாரணை செய்து அதன் வெளிப்படுத்தல்களை அறிக்கையிடுவதற்காக விசாரணை குழு நியமிக்கப்பட்டது. குறித்த விசாரணை குழு இன்று முதல் விசாரணை நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளது. இதற்கமைய தேசபந்து தென்னகோனை இன்று குழு முன்னிலையில் முன்னிலையாகுமாறு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவர் இன்றைய தினம் முதல் தடவையாக குழுவின் முன்னிலையில் முன்னிலையாக உள்ளதுடன் குறித்த விசாரணை குழு இன்றைய தினம் பிற்பகல் இரண்டு மணிக்கு நாடாளுமன்ற குழு அறை எட்டில் கூட உள்ளது. இந்த குழு கடந்த பதினைந்தாம் தேதி நாடாளுமன்றத்தில் கூடி விசாரணைகளை தொடர்ந்து முன்னெடுப்பது குறித்து கலந்துரையாடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையின் நிகழ்ச்சி நிரலுக்கமையவே செயற்படுவதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார்.
தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பான அரசியல் நிகழ்வில் பங்கேற்று கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். அந்த நிகழ்வில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தியானது தன்னை இடதுசாரி அரசியல் இயக்கமாகவே காட்டிக் கொள்கின்றது. ஆனால் அக்கட்சியினரின் பயணம் வேறு விதமாகவே அமைந்துள்ளது. குறிப்பாக ஜெனீவாவில் கூறப்படும் அனைத்து விடயங்களும் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. ஒற்றை ஆட்சிக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட படையினரை பலிக்கடாவாக்குவதற்கான சட்டமூலத்தையும் கொண்டு வர முற்படுகின்றனர். இவ்வாறு ஜெனீவா தாளத்துக்கு அமைய ஆடும் இந்த அரசாங்கத்தை எப்படி இடதுசாரி அரசாங்கம் என சொல்வது எனவும் விமல் வீரவன்ச கேள்வி எழுப்பியுள்ளார்.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கில் அனுர அரசு தோல்வியடைந்ததற்கு தமிழ் மக்கள் அரசின் செயற்பாடுகளில் திருப்தி அடையவில்லை என்பதையே வெளிப்படுத்துவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ஒன்றில் எழுப்பப்பட்ட கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். இது தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ மேலும் கூறியவை வருமாறு: தமிழ் டயஸ்போராக்கள் அல்லர் புலி டயஸ்போராக்களை திருப்திப்படுத்துவதற்காக இந்த அரசாங்கம் பல உபாயங்களை கையாண்டது. அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் தமிழ் மக்கள் திருப்தி அடைந்திருந்தால் உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கில் தேசிய மக்கள் சக்தி வென்றிருக்க வேண்டும். அவ்வாறு நடக்கவில்லை. டயஸ்போராக்களின் தேவை நிறைவேற்றப்பட்டு வந்தாலும் ஆளுங்கட்சி தோல்வி அடைந்தது. வடக்கு மக்கள் கூட்டமைப்புக்கு தான் வாக்களித்தனர். டயஸ்போராக்களும் ஜனாதிபதி மீது வைத்திருந்த நம்பிக்கை தற்போது இல்லாமல் போயுள்ளது. ஏனெனில் எல்லைகளற்ற விதத்தில் பொய்கள் கூறப்பட்டன.
வடக்கில் ஒரு கதையும் தெற்கில் மற்றும் ஒரு கதையும் கூறப்பட்டது. முன்பு போல அல்லாமல் தற்பொழுது மக்களுக்கு மொழி ஆளுமை உள்ளதனால் வடக்கில் ஒன்றையும் தெற்கில் வேறொன்றையும் குறிப்பிட முடியாது. மக்களுக்கு உண்மை என்னவென்பது தெரியும் என்றார்.
பொறுப்புக்கூறலுக்கும் உண்மை மற்றும் நீதி ஆகியவற்றை அடைவதற்கும் எடுக்கப்படும் சுதந்திரமான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்தும் ஆதரிக்கிறது என கனேடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயத்தை தமிழ் இனப்படுகொலை நினைவேந்தலை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் ஆயுத போர் முடிவடைந்து இன்றுடன் பதினாறு வருடங்கள் ஆகிவிட்டன. இருபத்தி ஆறு வருடங்களுக்கும் அதிகமாக நீடித்த இந்த போரில் பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். இந்த தமிழ் இனப்படுகொலை நினைவேந்தல் நாளில் இழந்த உயிர்களையும் சிதறிப்போன குடும்பங்களையும் பேரழிவடைந்த சமூகங்களையும் இன்று வரை காணாமலாக்கப்பட்டவர்களாகவே இருப்போரையும் நாம் நினைவு கூறுகின்றோம். அத்துடன் தமது அன்புக்குரியவர்களின் நினைவுகளை சுமக்கும் கனேடிய தமிழ் சமூகத்தையும் கனடாவின் பல பகுதிகளிலும் திட்டமிடப்பட்டுள்ள நினைவேந்தல் நிகழ்வுகளையும் நாம் மனதில் கொள்கின்றோம். பொறுப்பு கூறலுக்கும் உண்மை நீதி ஆகியவற்றை அடைவதற்கும் எடுக்கப்படும் சுதந்திரமான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்தும் ஆதரிக்கின்றது. இந்த நினைவேந்தல் நாளை நாம் கடைபிடிக்கும் போது துணிவுடன் அஞ்சலி செலுத்துவதற்கான உறுதிப்பாட்டையும் நீடித்திருக்கும் அமைதிக்காக செயற்படுவதற்கான உறுதிப்பாட்டையும் அது பலப்படுத்தட்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
விடுதலை புலிகளின் தலைவரின் மகன் பாலச்சந்திரன் எங்கள் இதயங்களில் இருக்கின்றான் என பஞ்சாப் மாநில முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜக்மோகன் சிங் தெரிவித்துள்ளார்.
மே பதினெட்டாம் தேதி கோவையில் உள்ள கொடிசியா மைதானத்தில் இடம்பெற்ற நாம் தமிழர் கட்சியின் தமிழின பேரெழுச்சி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பிரபாகரன் முதல் அனைவரையும் கொன்றுவிட்டோம் என தெரிவித்தார்கள். இங்கு கூடியிருக்கும் நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு பிரபாகரன். இந்த குழந்தை பாலச்சந்திரன் பன்னிரண்டு வயதில் கொல்லப்பட்ட போது நான் அவரின் கதையை எழுதினேன். அவரை நேரடியாக பார்த்திராத போதிலும் நான் அவரை பற்றி எழுதினேன். தந்தையும் தாயும் எவ்வாறு சிந்திப்பார்கள், சமூகம் எவ்வாறு சிந்திக்கும் என நான் எழுதினேன். கைது செய்யப்பட்ட பின்னர் பன்னிரண்டு வயது சிறுவன் ஈவிரக்கமின்றி கொல்லப்பட்டமை குறித்து என்ன நினைப்பார்கள் என எழுதினேன். ஆனால் இன்று பாலச்சந்திரன் எங்கிருக்கின்றார்? பாலச்சந்திரன் எங்கள் இதயங்களில் இருக்கின்றார். இங்கிருக்கின்ற ஒவ்வொருவரினதும் உடலில் இடது பக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். பாலச்சந்திரன் இன்றும் வாழ்கின்றான், என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருப்பான். இனப்படுகொலையின் காலச்சுவடுகள் என்ற இந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு கதையையும் மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டும்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.